Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஆயத்தமாயிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அண்ணா, மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு நாட்டில் உங்களுக்கு பார்க்குறீங்க, இந்தியா முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் ஒரு தலை சிறந்த தலைவராக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். கடந்த 11 ஆண்டுகளில் இந்தியாவினுடைய வளர்ச்சியினுடைய வேகம், இந்தியாவினுடைய வளர்ச்சியினுடைய முன்னேற்றத்தினுடைய வேகத்தை மக்கள் ஒவ்வொருவரும் கூட கண்டு கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இலக்கு இந்த நாடு வளர்ச்சியடைந்த நாடாக 2047 இந்த நாடு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமடைந்த நாடாக, வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த பாதையை நோக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நீங்க பாக்குறீங்க, இந்த நாட்டில் விவசாயிகளாகட்டும், ஏழை எளிய மக்களாகட்டும், அல்லது நடுத்தர மக்களினுடைய மேம்பாடே குறிக்கோளாக கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 25 கோடி மக்கள் இந்த 11 ஆண்டுகள்ல 25 கோடி மக்கள் பிலோ பாவர்ட்டி லைன்ல இருந்து, அதாவது வறுமை கோட்டிற்கு கீழிருந்து வறுமை கோட்டுக்கு மேல வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 4 கோடி பேருக்கு வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். தேசிய ஹைவேக்கள், விமான நிலையங்கள் விரிவாக்கம், வந்தே பாரத் ரயில், அதே போல மெட்ரோ ரயில்கள், இப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை நாம் பார்க்கிறோம். புல்லட் ட்ரெயின் நாம் எல்லாம் பேப்பர்லையும் சினிமாவில தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு இந்தியாவில் புல்லட் ட்ரெயினை சாத்தியமாக்கி இருக்கிறது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வரவேற்பது தான் ஒரு சால சிறந்ததாக இருக்கும். இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வேலை செய்கின்ற பிரதமரை நாம் அனைவரும் கூட வரவேற்க வேண்டும்.
ஆனா இப்ப இந்த எஸ்ஐஆர்ல வந்து வருவாய்த்துறையிலிருந்து நாங்க வேலைக்கு செய்ய மாட்டோம் அப்படின்னு கேரளால ஒருத்தங்க இறந்துட்டாங்க, வருவாய்த்துறை வந்து வேலை செய்ய மாட்டோம், பல்வேறு குளறுபடிகள், மக்கள் எது சொன்னாலும் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அண்ணா, நீங்க பாக்குறீங்க, பீகார்ல எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அந்த மக்களினுடைய வரவேற்பு, பீகார் மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்போடு அந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட்டு, அங்க என்ன எஸ்ஐஆர்னா முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது போலி வாக்காளர்கள் அல்லது இரட்டை வாக்காளர்கள், இறந்து போன வாக்காளர்கள், இந்த வாக்காளர்களை நீக்குவதற்கான ஒரு சிறப்பு முகாம், அவ்வளவுதான். இதுதான் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய எஸ்ஐஆர். அதை தான் தேர்தல் கமிஷன் அவர்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதே திமுக காரங்களே சொல்றாங்க, போலி வாக்காளர்கள் இங்க சேர்த்திருக்கிறாங்கன்ட்டு. இதே கொளத்தூர்ல கிட்டத்தட்ட 4000 வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்ட்டு. இதே வைகோ அவர்களே சொல்றாங்க, இங்க வாக்காளர்கள் வந்து இரட்டை வாக்காளர்களாக இருக்கிறார். அப்ப அதையெல்லாம் களையப்பட வேண்டும் அல்ல. ஜனநாயகத்துல ஒரு தேர்தல் மிக முக்கியமாக தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தேர்தல் நியாயமாக இருக்க வேண்டும், வாக்காளர்கள் நியாயமான வாக்காளர்களாக இருக்க வேண்டும். அதை நடைமுறைப்படுத்துவது தேர்தல் கமிஷனாக இருக்கிறது. அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும்.
சார், பாஜக ஆதரவு மாநிலமா இருக்கக்கூடிய அசாம்ல வந்து தேர்தல் வர இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர் மட்டும் அமல்படுத்துறாங்க.
ஆனா பாஜக ஆட்சி இல்லாத வரக்கூடிய ஆண்டுல இருக்கக்கூடிய தமிழ்நாடு, அதே போல கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் எஸ்ஐஆர் அமல்படுத்துறாங்க.
எஸ்ஐஆர் இப்போ உங்க கூட சேர்ந்து 12 மாநிலங்கள், மத்திய பிரதேஷ் யார் இருக்கிறா? பிஜேபி தான் ஆட்சி இருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் எஸ்ஐஆர் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பீகார்ல யார் ஆட்சி இருந்தா? பிஜேபி ஆட்சி தான் இருந்தது. அங்க வந்து நடந்து கொண்டிருக்கு. அதனால எந்த மாநிலம் என்பது முக்கியம் அல்ல, மக்களுக்கு வந்து எங்கே தேவை இருக்கிறது, இந்தியா முழுவதும் நடத்த இருக்கிறாங்க எஸ்ஐஆர் வந்து. அதுல ஒவ்வொரு மாநிலமாக இப்ப 12 மாநிலம் அது வந்து எல்லாமே பிஜேபி இருக்கின்ற மாநிலங்களும் கூட தான் நடந்து கொண்டிருக்கிறது.
பீகாரை போல வெற்றியை தமிழகத்தில் பெற முடியாது. ஏன்னா பீகார் மாடல் அதை முடிச்சதுக்கு அப்புறமே பிஜேபியோட கவனம் ஃபுல்லா தமிழ்நாட்டில் இருக்குன்னு ஒரு பிம்பம் இருக்குது. ஆனா அதெல்லாம் தவிடுபொடியா தமிழக மக்கள் அப்படி எல்லாம் இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி.
நீங்க எழுதி வச்சுக்கோங்கன்னா, ஏப்ரல் மாசம் அல்லது மே மாசத்துல 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சியானது நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணு, நிர்ணயிக்கப்பட்ட ஒண்ணு. தமிழக மக்கள் அதற்காக தயாராகிவிட்டார்கள். நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.